வணக்கம் மக்களே, நாங்கள் இன்றைக்கு அங்கன வீட்டின் பின்பக்க வேலியை பார்த்தால் ஒரு பெரிய கருப்பு அணில் இருக்கு. இது வந்து இலங்கை எல்லாத்துக்கும் இந்திய அணில் மாதிரி இல்லை, ஏண்டா இது வந்து கருப்பு நிறம். இங்கே வந்து ராமர் வந்து சீதையை தேடி போய்க்கல இந்த அணிலுக்கு கோடு போடல. அது ஏன் என்று நீங்கள் நினைக்கிறீங்க? கொமெண்ட்ஸில் போடுங்க. வேறு வந்து இது வந்து காஞ்ச சூரியகாந்தி பூண்ட விதைகளை சாப்பிடுகிறது. இது பார்க்க நல்லா அழகா இருக்குது. இந்த வந்து இதான் வந்து அது வந்து நல்லா வடிவாக இருக்குது. ஏண்டா வந்து அது வந்து சாப்பிட்டு கொண்டு இருக்கைக்குள்ள நாங்கள் பார்த்தபடியே இது வந்து நீங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
நள்ளிரவு விடியும் மட்டும்.
கெஞ்சுறனே, கிட்ட வந்து மிஞ்சுறனே, உன்னை தொட்டு.